Tiruppur மாவட்டம் பல்லடத்தில் மருத்துவர்கள் ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவ மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்றனர். போராட்டம் காரணமாக அனைத்து தனியார் மருத்துவமனைகளிலும் வெளிநோயாளிகளை அனுமதிக்காமல் உள்நோயாளிகளுக்கு மட்டும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. கரூரில் மழைநீர் வடிகாலை சீரமைக்க கோரி பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர். தாந்தோணிமலை தெற்கு தெருவில் கனமழையின் காரணமாக இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் உட்புகுந்த நிலையில் அருகில் உள்ள பகுதிகளில் இருந்து வெளியேறும் மழைநீரால் வடிகால் நிரம்பி தங்கள் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்வது வாடிக்கையாகிவிட்டதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து இது தொடர்பாக அரசு கலைக்கல்லூரி அருகே சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். அப்போது பேசிய பொதுமக்கள் இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் விடிய அரசின் அதிகாரிகள் மெத்தன போக்கோடு செயல்படுவதாக குற்றம் சாட்டினர். கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதை கண்டித்து மதுரையில் அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் ஒருநாள் புறநோயாளிகள் புறக்கணிப்பு போராட்டம் நடத்தினர். அதேபோல் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவை ஒரு மணி நேரம் புறக்கணித்து போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டங்களில் கொல்லப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டும் பெண் மருத்துவர்கள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதற்கிடையில் மருத்துவர்களின் போராட்டத்தால் நூற்றுக்கணக்கான புறநோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் அவதியடைந்தனர். கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதை கண்டித்து கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள், மாணவ மாணவிகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் காந்தி கிராமத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம் முன்பு நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது மருத்துவமனை வளாகத்திற்குள் அமைதி பேரணியும் நடைபெற்றது. பின்னர் மருத்துவர்கள் மெழுகுவர்த்தியை கையில் ஏந்தி வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட பெண் மருத்துவருக்கு மௌன அஞ்சலியும் செலுத்தினர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியில் நெல் அறுவடை வாகனங்களில் தொடரும் பேட்டரி திருட்டால் அதன் உரிமையாளர்கள் கண்ணீர் சிந்துகின்றனர். ஸ்ரீமுஷ்ணம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் குறுவை நெல் அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அதற்கான அறுவடை வாகனங்களில் இருந்து பேட்டரிகள் திருடு போகும் சம்பவம் தொடர்ந்து நடைபெறுவதாக அவர்கள் வேதனைப்படுகின்றனர். இங்குள்ள ஸ்ரீ நெடுஞ்சேரி கிராமத்திற்கு சின்னசேலம் பகுதியைச் சேர்ந்த ராஜமாணிக்கம் என்பவர் கொண்டு வந்த வாகனத்தில் இருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு பேட்டரிகள் திருடு போனதாக அவர் புகார் தெரிவித்துள்ளார்.